கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள திற்பரப்பு அருவியில் கடும் வெள்ளப்பெருக்கு காரணமாக சுற்றுலா பயணிகள் குளிக்க விதிக்கப்பட்ட தடை தொடர்கிறது. கன்னியாகுமரியில் தொடரும் கனமழை காரணமாக நீர்நிலைகள் வேகமாக நிரம்பி வருகின்றன. அந்த வகையில் கோதையாற்றில் தண்ணீர் கரை புரண்டு ஓடுவதால் திற்பரப்பு அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதன் காரணமாக ஐந்தாவது நாளாக சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டது. வெள்ளப்பெருக்கை முன்கூட்டியே கண்டுபிடிக்கும் நவீன கருவிகள் பொருத்துவது தொடர்பாக குற்றால அருவியின் மேல் பகுதியில் சென்னை அண்ணா பல்கலைக்கழக பேராசிரியர் குழு ஆய்வு மேற்கொண்டது. கடந்த 17ஆம் தேதி பழைய குற்றால அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதில் 17 வயது சிறுவன் பலியான நிலையில் மெயின் அருவி, பழைய குற்றாலம் அருவி, ஐந்தருவி உள்ளிட்ட பகுதியில் பாதுகாப்பு பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் குற்றால அருவிகளில் அடிக்கடி வரும் வெள்ளப்பெருக்கை முன்கூட்டியே கண்டுபிடிக்க ஏர்லி வார்னிங் சிஸ்டம் அமைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி குற்றால அருவிக்கு மேல் உள்ள ஆற்று பகுதியில் வெள்ளப்பெருக்கை முன்கூட்டியே கண்டுபிடிக்கும் நவீன கருவிகள் பொருத்துவது தொடர்பாக சென்னை அண்ணா பல்கலைக்கழக பேராசிரியர்கள் குழுவினர் ஆய்வு மேற்கொண்டனர்.
நீலகிரி மாவட்டம் கூடலூரை அடுத்துள்ள தொரப்பள்ளி ஆற்று ஓரத்தில் வெள்ள நீர் சூழ்ந்ததால் அப்பகுதியில் வசிக்கும் பழங்குடியின மக்கள் கடும் பாதிப்புக்குள்ளாகியுள்ளனர். ஒரே நாளில் கொட்டி தீர்த்த மழையால் தொரப்பள்ளி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு இரு வயல் பகுதிகளிலும் சூழ்ந்தது. இதனால் இரவு முழுவதும் குழந்தைகளுடன் அவதிக்குள்ளாவதாக மக்கள் வேதனை தெரிவித்தனர். மேலும் அரசு கட்டிக் கொடுத்த தொகுப்பு வீடுகளில் அடிப்படை வசதி இல்லாததால் ஆற்றோரத்தில் வசிக்கும் சூழல் உள்ளதாகவும் புலம்புகின்றனர்.
நைட்டு நாங்கள் தண்ணி வரும்போது உட்கார்ந்தா இருந்தோம் ஒரு 3 மணி வரைக்கும். அது கூட வந்து யாரும் பார்க்கறது இல்லை. மழை வந்துட்டு இருக்கானே இந்த மாதிரி ஒருத்தன் வந்து பார்க்கறது இல்லை, ஒன்றும் இல்லை. மேலே புதூர் கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி அது கரண்ட்டு தண்ணி ஒன்றும் வசதி ஒன்றும் இல்லை. அங்கே போய் இருக்க சொல்கிறாங்க. எப்படி போய் இருக்க முடியும்? யாரும் வந்து பார்க்கறது இல்லை, ஒன்றும் இல்லை. வீடு மட்டும் புது வீடு கட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு மேலே போங்க மேலே போங்கன்னு சொல்கிறாங்க. எப்படி போக முடியும்?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.